मुझे सबसे ज्यादा पसंद तुम्हारी ही आंखें।
முடிச்சிட்டு என்ன வாங்கணும் ஆசை உங்களுக்கு?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
என்னது?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
ஃபேமஸா?
காலங்காத்தால எல்லாம் என் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு மரியாதை?
அக்கா, இந்த போன் ஆன் ஆக மாட்டேங்குது, என்னன்னு பாருங்க.
என்ன ஒரே மஞ்ச மஞ்சையா இருக்கு? பருப்பு குழம்புல போட்டீங்களா?
பருப்பு குழம்புல விழல,
இது என்னடா பர்கர்ல ஆய் வச்சிருக்காங்க.
டாய்லெட்ல விழுந்துருச்சு.
குலுக்கு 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 நல்லா குலுக்கு.
ஆனா இன்னைக்கு எங்க வீட்டுல பருப்பு குழம்பு தான். எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இங்க போட்டீங்கன்னு வைங்க. சூப்பரா இருக்கும். இப்ப படிங்க.
கேனயன்.
ஆ, சொல்லும் போதே எவ்வளவு அழகா இருக்கு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
மூக்குக்குள்ள முடி வளர்ந்தா மூணு பொண்டாட்டின்னு கேள்விப்பட்டேன். ஆ? வளருது கன்ஃபார்ம், மூணு பொண்டாட்டி.
பேர் என்ன?
குமார்.
குமாரா?
சுனில் குமார் சார். अच्छा, बहुत अच्छा।
யாருக்கிட்டையும் சொல்லிக்க வேணாம்.
கடை ஓனரே நான் தான்.
அனிதா.
யார் அந்த அனிதா?
வெரி குட்ரா. அது எப்படா என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ?
அனிதா சொல்லுமா.
அட பேப்பர்ல போடுறானே.
சிரிப்பில் நான் சகல அழகையும் தொலைக்க
உன்னை தொலைக்க நான் என்ன
ஃபேஸ் தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
உன்னை தொலைக்க நான் என்ன தொலைக்க அடிமெத்தையில ரெண்டு பேரும் செத்து போழ.
ஆ சித்தி, இந்த ராத்திரி நேரத்துல நீங்க என்னங்க?
நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா?
Oh, what are you beautiful lady? Huh? What are you beautiful?
Super figure. நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
ஏய், இருக்கிற பொண்ணுகளையே சமாளிக்க முடியல, இவளை வேற எப்படி சமாளிக்க போறேன் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பீட்டிடா மச்சான்.
முடிச்சிட்டு என்ன வாங்கணும் ஆசை உங்களுக்கு?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
என்னது?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
முடிச்சிட்டு என்ன வாங்கணும் ஆசை உங்களுக்கு?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
என்னது?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு. பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா.
பத்து மாசம் தான் இருக்கு. பத்து மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும். அப்படியே.
அப்ப நான் கேட போச்சா நீ தட்டிட்டு போயிருவ.
ஊமை கல்யாணத்துக்கு போனா உங்கிறதுங்கிறதானே மிச்சம். அவன் தானே வெளியே சொல்ல மாட்டான் உண்டத.
அப்ப நான் கேட போச்சதா?
அது எப்படி நான் என் வாயில சொல்றது?
ஏன்?
No, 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 no.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
முடிஞ்சா நீ உன்னை காப்பாத்திக்கோ.
मैंने कहा ना सनम अब तुम।
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
मेरे साथ है
तो फिर संभाल।
ला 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 ला
के मैं चला। நான் ஆசையை வென்ற
அண்ணே, அதானே இந்த சப்ஜெக்டோட ஹார்ட் பீஸ்.
ஒரு புத்தனும் அல்ல என் காதலை சொல்ல நான்.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
கந்தசாமி கவனிச்சுக்கங்க.
கம்பனும் அல்ல உன் காது கடித்தேன் நான் கனவின்.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
மனசாட்சிக்கு ஒரு மனசாட்சி இருக்கும்ல.
मुझे सबसे ज्यादा पसंद तुम्हारी ही आंखें।
தம்பி, கைப்படாமே சுளுக்கு எடுத்துட்டியே, உன் கை மட்டும் பட்டிருந்தா.
உன் பொண்ணு வாந்தி எடுத்திருப்பா. வாயை திறக்காத, எனக்கு வாந்தி வராம இருக்கு.
हेलमेट हेलमेट
இந்தியாக்குள்ளே இருக்காது. ஆதார் கார்டு எடுத்துட்டு வந்து கிழிச்சு எரிஞ்சிட்டு போயிட்டேரியா. கிளம்பியா நீ மொதல் india விட்டு.
என்னடி சொல்ற? என்னடி சொல்ற?
No, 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 no.
உனக்கு என்ன வேணும்?
ஒத்த ஒத்தைக்கு ஒத்த வாடாங்க கொம்மால சேலம் ஆறாறு பிரியாணி வாசல்லே உட்காந்துருக்கான்டா. காலையில இருந்து உட்காந்துருக்கான்டா, சாப்பிடாம கொள்ளாம உட்காந்துருக்கான்டா. பாரதேசி பள்ளிய வாடா பாத்துக்கிறோம்.
அது ரொம்ப கஷ்டமான வேலை, உங்களால செய்ய முடியாது.
ஆ அப்படிதான் ஏக்கா, நல்லா லிப்ஸ்டிக் போட்டு விடு, நான் அழகா கிணம். ஏக்கோ மொப்ப வீட்டு சுத்தா போதே, நல்லா அள்ளிதான் போடா லிப்ஸ்டிக்க. ஐயா ஜப்பான் மூஞ்சி ஆ எப்படி அழகா இருக்குண்ணா? எனக்கே என்ன பார்த்தா வெக்கமாக்கிதே.